Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்து.
ஒரு ஒரு வருஷமுமே பல கனவுகளோட பல எதிர்பார்ப்புகளோட தான் நம்ம புது வருஷத்தில் வந்து காலடி எடுத்து வைக்கிறோம். நாம் நினைக்கிறது ஒன்று, அது நம்மளை வச்சு செய்கிறது ஒன்றுங்கிற மாதிரி நிறைய மீம்ஸ்லாம் வந்து பார்த்து நான் நிறைய சிரிச்சிட்டு இருந்தேன் நேத்திக்கு. எது எப்படி இருந்தாலுமே ரொம்ப சந்தோஷமாக தொடங்கியிருக்கிற இந்த வருஷம் வந்து நம்ம எல்லாருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்கணும். எல்லாரும் வந்து உடம்பை பார்த்துக்கோங்க. உடம்பு வந்து நல்லா இருந்தால் தான் நம்ம ஓட முடியும். ஹெல்த்தை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க.
ஓகேப்பா, இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம விநாயகர் கோயிலுக்கு வந்துட்டு பூஜை பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா? அது போன வாரம் வியாழக்கிழமை எடுத்தது. சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் ரெண்டு பொங்கலாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடியாக சாதமும் பருப்பும் வச்சாச்சு. இங்கே பாருங்கள், நான் விநாயகருக்கு கட்டின மாலை. இது ஒன்றும் ஸ்பெஷலாக திருகி கட்டுறது அப்படிங்கிற மாதிரி, உருட்டி கட்டுறது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. நம்ம சாதாரணமாக மல்லிகைப்பூ எப்படி கட்டுறோமோ அதே மாதிரி தான் அரளிப்பூவும் அந்த பச்சையும் வச்சு கட்டியிருக்கேன். கண்டிப்பாக இந்த மாலை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்ததாக அருகம்புல் வந்து மாலை மாதிரி வரும்னு நினச்சி கட்டினேன். கடைசியாக அவங்களோட ஹைட்டுக்கு வந்து இடுப்புக்கிட்ட தான் கட்டுற மாதிரி வந்தது. நான் அந்த ஃபோட்டோ உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். விநாயகரை பார்க்குறப்ப நீங்களும் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் வேண்டிக்கோங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள் அவர். இது வந்து சாமிக்கு ஊற்றுறதுக்காக தண்ணி. இதுவும் நம்ம ஃப்ரெண்டு சித்ராவை பார்த்துட்டு தான் அந்த தண்ணி ஊற்றுறதும். அவங்க பெரிய குடத்தில் எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து வண்டி ஓட்டுறதுனால அவங்க பின்னாடி உட்காந்து பிடிச்சிக்குவாங்க. நான் மட்டும் ஓட்டுறதுனால முன்னாடி பெரிய குடம் வந்து நிற்க மாட்டேன்றதுனால சின்ன குடம். இங்கே பாருங்கள், நான் கட்டின மாலை அப்புக்குட்டி போட்டிருக்காங்க. எல்லோரும் வேண்டிக்கோங்க. எல்லோரும் எல்லா நலமும் பெற்று வாழ்க்கையில் மென்மேலும் அடுத்தடுத்த ஸ்டெப்பு நோக்கி போகணும். நல்லா ஆரோக்கியத்தோடு இருங்க. கணவன் மனைவிகள்லாம் சண்டை சச்சரவு இல்லாமல் இணை பிரியாமல் பேசி தீர்த்துக்கோங்க. ஆரம்பத்திலேயே எந்த சண்டையும் வளர விடாதீங்க. எல்லாரும் எல்லா நலமும் பெற்று ரொம்ப ரொம்ப நல்லா இருங்கப்பா அந்த வருஷம். இனி வரப்போகும் வருடமுமே அந்த ஐஸ்வர்யம் உங்களை வந்து தொடரணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இது அடுத்தடுத்த நாள் நான் கட்டின மாலை. போன தடவை அரளிப்பூவும் பச்சையும் மட்டும் வச்சு கட்டினேன்னா, இப்போ வந்து அரளிப்பூ, பச்சை, அப்புறம் காக்கரட்டாம்பூ.
ஓகே, நம்ம ஒரு ஒரு வருஷமுமே நியூ இயருக்கு வந்துட்டு புதுசாக நம்ம ரெசல்யூஷன் எடுப்போம் இல்லைங்களா? அந்த வார்த்தையை கேட்டாலே எல்லாருமே சிரிச்சுக்குவோம். ஏன்னா நம்ம ஒரு உத்வேகத்தில் வந்து வேண்டிக்கிறதாகட்டும், நம்ம இதெல்லாம் செய்யணுண்டா அதெல்லாம் செய்யணுண்டான்னு சொல்கிறதாகட்டும், அப்போ வந்து இன்ன வரைக்குமே அதை செய்ய மாட்டேங்கிறோன்னு தெரிஞ்சுமே வருஷம் வருஷம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறது. இந்நேரம் நிறைய பேர் சிரிச்சிருப்பீங்க. ஏன் அப்படின்னா நம்மள முதல்ல எடுக்கிற அந்த ரெசல்யூஷனே இந்த இதுவாக தான் இருக்கும். சீக்கிரம் எந்திரிச்சிடணும்டா, எக்ஸசைஸ் பண்ணணும், உடம்பை குறைக்கணும், ஹெல்த்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிறத. அடுத்து வந்து நிறைய மீம்ஸ், நிறைய ஜோக்கு இதை தொடர்பாக நம்ம பார்த்து சிரிச்சிருப்போம்.
அந்த மாதிரி இல்லை, நான் வந்து எந்திரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். இப்போ ஒரு 10-15 நாள் நம்மளை வந்து நம்ம ஆண்டாள் நாச்சியார் தாயாரை வந்து நம்மளை பழக்கப்படுத்தி விட்டுருக்காங்க. அவங்க திருவடிகள் சரணம். ரெண்டாவது வந்து ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. முக்கியமாக பெண்களுக்கு நான் அதை சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நாம் நல்லா இருந்தால் தான் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரையும் பார்த்துக்க முடியும். நாம் படுத்துட்டா நம்மளை பார்க்க யாரும் கிடையாது. அதனால் எல்லாரையும் பார்த்துக்கணும்னா நீங்கள் உங்கள் உடம்ப நல்லபடியாக வச்சுக்கோங்க. சில வேலைகள்லாம் கொஞ்சம் ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து பண்ணிக்கோங்க. அப்படியே ரேஸில் ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்காதீங்க. யாரும் எந்த அவார்டும் கடைசியில் கொடுக்க போகிறது கிடையாது. காலைல எந்திரிக்கிறது, ஹெல்த்தை பார்த்துக்கணுங்கிறது நம்ம ஒரு ஒரு வருஷமுமே நினைக்கிற ஒரு விஷயந்தான். மூணாவதாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், என்ன அப்படின்னா பேச்சை குறைச்சிக்கோங்க. ஏன் அப்படின்னா நாமளாக உளறி கொட்டுறது ஒரு பக்கம் இருந்தாலும் தேனாக பேசி நம்மக்கிட்ட இருந்து அவ்வளோ தகவல்களையும் வாங்கிக்கிட்டு அந்த தகவலை வந்து அவங்களோட தான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு சில மைனஸ் எல்லாம் வந்து நாம் சொல்கிறதா பகிரங்கமாகவே சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை நான் கண்கூடாக இப்போ இப்போ பார்த்து நான் வந்து உணர்ந்த ஒரு விஷயம். அதிலேருந்து நான் நிறையவே வெளியே வந்துட்டேன். இந்த மாதிரி நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறதுலையும் மற்றவங்க விஷயத்தில் ரொம்ப தலையிட்டு நம்ம அந்த தலைவலியை நாம் ஏற்றுக்கிறது வந்து குறைச்சதாகட்டும் எனக்கு உண்மையிலேயே செம ஜாலியாக இருக்குது. ஏன் அப்படின்னா சில ஒரு கும்பல் இருக்குது, நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன் இன்னும் என்னென்ன பண்ணிகிட்ருக்கிறா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தவியாக தவிச்சிட்ருக்குறாங்க. சொல்லுவேனா பாருங்கடா இனிமேட்டுக்கு அப்படின்னு தான் நான் வந்து வைராக்கியமாக உட்காந்துருக்கேன். இது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மனமகிழ்ச்சியை தருதுப்பா. மூணாவது பாயிண்ட் கொஞ்சம் சீரியஸ் ஆகிடுச்சோ. இப்போ நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா எதையுமே தள்ளி போடாதீங்க. அது சொல்கிறதுக்கு முழுசாக தகுதியே இல்லாத ஆள்னா. ஏன் அப்படின்னா தள்ளி தள்ளி போட்டாலுமே கொஞ்சம் பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிருவேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் முக்கியமான ஒரு விஷயம், தள்ளி நாளை நாளை என்பது இல்லை என்பதற்கு சமம் அப்படின்னு எங்கேயோ கேள்விப்பட்ட ஒரு விஷயம். இந்த வீடியோவே லாஸ்ட் வீடியோ, இந்த வருஷத்தோட லாஸ்ட் வீடியோ அப்படின்னு ஒரு தம்ப்நெயில் வச்சு அடுத்து அன்னைக்கு போட முடியாமல் இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு வீடியோ அப்படின்னு வச்சு நேத்திக்கும் போட முடியாமல் இன்றைக்கி ரெண்டாவது நாள் போஸ்ட் பண்ணுறேன்னா பார்த்துக்கோங்களேன். இது ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான். அதனால் எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே தள்ளி போடாதீங்க. முயற்சியில் அப்படியே நகர்ந்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அது வெற்றியை நோக்கி நம்மளை எடுத்துகிட்டு போகும். கடைசியாக ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன். நமக்காக நம்ம கூட வந்து ஏங்கிட்டு இருக்க நம்ம அந்த மனசை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க. நிறைய நன்றி இல்லாதவங்க, நிறைய சில நிகழ்வுகள் நம்மளை காயப்படுத்தியிருக்கும். அதையே நினச்சி நினச்சி மனசை போட்டு ரொம்ப உழட்டிக்காதீங்க. இப்போ கிச்சனில் நிற்கிறப்பெல்லாம் என் தலைக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு திரைப்படமே ஓடி முடிஞ்சிரும். அதெல்லாம் தேவையே இல்லாத வேலைன்னு நான் நினைக்கிறேன். இப்போ சில பேர்லாம் நம்மளை நல்லா புலம்ப விட்டுட்டு அவங்கெல்லாம் நல்லா சந்தோஷமாக தான் இருக்காங்க. அவங்க பண்ணதெல்லாம் நினச்சி நாம தான் நம்ம தலைக்குள்ளே நிறைய விஷயங்களை ஓட்டி நம்ம மனசையும் மூளையையும் சோர்வடைய வைக்கிறோம். இந்த கருத்து வந்து சுமதி அக்கா எனக்கு சொன்னது. நீ யோசிச்சு பாரு, நம்மளை வந்து இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு அவங்கள திருப்பி பார்த்தோம் அப்படின்னா அவங்க யாராவது ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்களா? அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதையே நினச்சி நாம தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிறோம் நம்மளை. அதிலேருந்து வெளியில் வா அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப மன உளைச்சலாக இருக்கப்ப ஒரு மணி நேரம் என் கூட பேசினாங்க. அந்த அந்த மாதிரியான ஒரு நல்லவர்களுடைய தொடர்புலாம் நம்ம பக்கத்தில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இனம் கண்டுக்கோங்க. துரோகிகளை எல்லாம் எட்ட வச்சுட்டு நமக்காக வந்து உயிரை கொடுக்குற, நமக்காக நல்லது நினைக்கிற நிறைய பேர் கடவுள் இன்னமுமே நம்ம இந்த உலகத்தில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்கள நம்ம கூடயே வச்சுக்கோங்க. அவ்வளோதான்ப்பா, கொஞ்சம் அதிகமாக பேசியிருக்கேன் அப்படின்னு நினச்சா கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க. இந்த விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு இருந்தது. என் மனசை உறுத்தின விஷயம், நான் வெளியில் வந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொன்னால் உங்களுக்கு உபயோகமாக இருக்குமே அப்படிங்கிறதுனால தான். அவ்வளோதான்ப்பா, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பூ கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, பொதுவாக கதம்பம் கடையில் தான் வாங்குவோம், இல்லை ரோஸாக வாங்கி ஒரு ஒரு சாமிக்கு ஒன்று ஒன்றா வச்சுடுவோம். இப்போ நம்ம விநாயகருக்கு, கேட்டு விநாயகருக்கு வந்து நாங்கள் விடிய காத்தால போய் பூஜை பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, அப்போ வந்து ஒரு மாலையை கட்டி போட்டால் என்னன்னு தோணுச்சு. அப்போது 1/4 கிலோ வந்து 40 ரூபா தான், ரொம்ப கம்மியாக விற்றா 40 ரூபா, அப்புறம் 50 60 அந்த மாதிரி சீசனுக்கு தகுந்த மாதிரி. கடைசியாக நாங்கள் வாங்குறப்பெல்லாம் 1/4 கிலோ 70 ரூபா கிட்ட கூட வந்துடுச்சு. நாம் வாங்கி கட்டுறதுல ஒரு தனி சந்தோஷம் இல்லையா, அதை தான் நான் சொல்ல வந்தேன். ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லையா. ஒரு பச்சை ஒரு கட்டு வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ ரெகுலராக அந்த மாதிரி பூஜை ஒரு வாரம் 10 நாள் அந்த மாதிரி தொடர்ந்து இப்போ பூஜை பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி மொத்தமாக வாங்கிக்கிட்டிங்கன்னா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம கலர் கலராக கட்டி சாமிக்கு போடலாம். இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2-3 வகையான மாலை கட்டினது. உங்களுக்கு எந்த மாலை பிடிச்சிருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அம்மாவுக்கு பாருங்கள், குட்டி மாலை போட்டாச்சு, அவங்களுக்கு ஒரு ரோஸும் வச்சாச்சு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாதத்தை ரெண்டாக பிரிச்சுட்டு ஒன்று சக்கரை பொங்கல், அடுத்ததாக வெண்பொங்கல் வந்து ரெடி பண்ணிட்டேன். கோயிலுக்கு சக்கரை பொங்கல் எடுத்துகிட்டு போயிருந்தேன். வீட்டில் வந்து வெண்பொங்கல் அப்புறம் சாம்பார் வச்சு சாப்பிட்டாச்சு. ஸ்கூலுக்கும் அதே முதல் தடவையாக கொடுத்து விட்டேன். ஏன்னா பொங்கல் நான் கொடுத்து விட்டதே கிடையாது. அன்றைக்கி ரொம்ப டைம் ஆனதுனால பொங்கலே தான் ஸ்கூலுக்கும் சாம்பார் வச்சு எடுத்துகிட்டு போனதுனால மத்தியானமும் நல்லா இருந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. தினமுமே காலைல எழுந்திரிச்சு இந்த மாதிரி விளக்கேற்றி சாமி கும்பிட்றது அவ்வளோ சந்தோஷத்தை தருது. இவ்வளோ நாள் வந்துட்டு எப்படி இருந்தோம் அப்படின்றத நினச்சா எனக்கே கொஞ்சம் லைட்டாக வெக்கமாக இருக்குது. நம்ம இனிமேல் இதை தொடர்ந்து செய்யலாம். நீங்களும் அதிகாலையில் எந்திரிங்க. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் உண்மையிலேயே அர்த்தம் இருக்குது, நிறைய பலனும் இருக்குது. நாம் இனிமேல் பிரம்ம முகூர்த்த பூஜைன்னே தனியாகவே ஒன்று செஞ்சு பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.